காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. பக்தர்களிலே நாம் பல வகைகளை பார்த்திருக்கலாம். நான் வீர வைணவன், நான் விஷ்ணுவை மட்டுமே வழிபடுவேன், மற்ற தெய்வத்தை நான் கண்ணெடுத்தும் பார்க்க மாட்டேன், அவருடைய நாமத்தை நான் உச்சரிக்க மாட்டேன்னு சொல்ற ஒரு பிரிவினரையும் நாம பார்த்திருக்கலாம். இல்லை நான் வீர சைவர், கழுத்துல ஒரு லிங்கத்தை ருத்ராட்சத்துல கட்டி அணிஞ்சிருப்பார்கள். அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் மறந்தும் கூட கோவிந்தராஜ பெருமானை வாயினால் கூட சொல்ல மாட்டேன் அந்த திருநாமத்தை அப்படின்னு ரொம்பவும் வைராகியமாக பேசுவார்கள். ஒரு உயர்ந்த ஆன்மீகம் என்பதன் அடித்தளம் என்னன்னா, நாம பேதம் பார்க்க கூடாது. ஒரு தெய்வத்தை நாம மனதார வணங்குகிறோம் என்று சொன்னால் மற்ற தெய்வத்தை நாம் புறக்கணிக்க கூடாது. ஆனா இதை சில பேர் மறந்துடுவாங்க. ரொம்பவும் பெரிய ஆழமான பக்தி நான் செலுத்துறேன் அப்படின்னு மற்ற தெய்வத்தை புறக்கணிப்பார்கள். சிதம்பரத்துல தில்லை நடராஜ பெருமான் மிகவும் பிரசித்தி பெற்ற தெய்வம். ஏன்னா சைவத்துல கோவில்னு சொன்னா அது சிதம்பரத்தை மட்டுமே குறிக்கும். அங்கே தில்லை நகர் திரு திருச்சித்திரக்கூடத்திலே கோவிந்தராஜ பெருமானுடைய காட்சி உண்டு, தரிசனம் கிடைக்கும். ஆனா அங்க போறவங்க என்ன செய்வாங்க, வைணவர்கள் மறந்தும் கூட நான் நடராஜ பெருமானை வணங்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி விசிறியை வைத்துக்கொண்டு வலப்புறம் மூடிக்கொண்டு செல்வார்கள். இதையும் நாம பார்க்கலாம். ஆனா நீங்க அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல சாக்கிய நாயனாரையும் பார்க்கலாம். அவர் என்ன செய்வாரு, அவரு பௌத்தத்தை வணங்குபவர். சிவனை நான் வணங்க மாட்டேன்னு முதல்ல நினைப்பாரு. ஆனா என்ன என்ன நடந்தது, சிவபெருமானுடைய திருவிளையாடல்னால அவரு கல் எறிந்து நாயன்மார்கள்ல ஒருத்தராக மாறினார். இதை நாம பார்த்திருக்கலாம். பண்டரிபுரம் விட்டலங்கன் விட்டலனுடைய பிரசித்தி பெற்ற ஆலயம். அங்க பெரும்பான்மையான மக்கள் பாண்டுரங்க விட்டலனை மனதார வணங்குவாங்க, அவருடைய நாமத்தை நேசிப்பாங்க. மக்கள் கூட்டம் கூட்டமாக எங்கு சென்றாலும் எதிரே வரக்கூடிய மக்கள் தெரிந்தவர்களாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க, ஜெய் ஜெய் விட்டல அப்படின்னு சொல்லிக்கிட்டு போவாங்க. அந்த ஊர் முழுக்க அந்த கோஷம் விண்ணை பிளக்கும். அப்படிப்பட்ட ஒரு திவ்ய கஷேத்திரத்திலே இருக்கின்ற ஒரு பக்தர் தான் நரஹரி. அந்த கஷேத்திரம் ஃபுல்லாவே என்ன இருக்கும்னா, மக்கள் பாண்டுரங்க விட்டலனை ரொம்பவும் நேசிச்சு அவரை வணங்குவாங்க. அது ஒரு புனித தலம். தினமும் பல்லாயிரம் பேர் அந்த யாத்ரீகர்கள் வந்து வணங்குவாங்க அவருடைய திருவடியை.
நீங்க பார்த்திருக்கலாம், அவர் தன்னுடைய ரெண்டு கரங்களையும் இடுப்பின் மீது வைத்து கொண்டிருப்பார். என்ன அர்த்தம் இதற்கு? என்னை வந்து நீ வணங்கினால் இந்த சம்சார சாகரம் உந்த இடுப்பு மட்டும்தான் உனக்கு, சுலபமா தாண்டிடலாம். என்னை நீ வணங்கினா, என்னுடைய நாமத்தை சொன்னீனாக்கா நான் உன்னை கரையேற்றுவேன் சம்சார கடல்ல இருந்து அப்படின்ற ஒரு அர்த்தம் உண்டு. இதை பல உபன்யாசர்கள் சொல்ல நாம் கேட்டிருக்கலாம். இப்படிப்பட்ட புண்ணிய கஷேத்திரத்திலே பாண்டுரங்க விட்டலனுடைய அவதார அந்த ஸ்தலத்திலே ஒரு பக்தர் இருக்கிறார். அவர் நரஹரி. அவர் சிவபெருமானுடைய பக்தர். மறந்தும் கூட விட்டலனுடைய பெயரை கேட்க விரும்ப மாட்டாராம். அவர் நினைக்கிறாராம், இந்த ஊர் முழுக்க பாண்டுரங்க கோஷமாக இருந்தாலும் என்னுடைய மனதுக்குள்ளே நான் மகாதேவா நமச்சிவாயா என்ற மந்திரத்தை தான் நான் சொல்லுவேன், வேற எதையும் நான் உச்சரிக்க மாட்டேன், கேட்கவும் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு பாருங்க. அவர் ஒரு பொற்கொள்ளர். அந்த வேலையில அவருக்கு மிகச்சிறந்த ஈடுபாடு உண்டு, பெயரும் பிரசித்தம். யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க. நான் ஒரு அழகான நகை செய்யணும் அப்படின்னு சொன்னாங்கனாக்கா அவங்க யார் இதற்கு தகுதியானவர்னு கேட்டாக்கா நரஹரியுடைய பெயரை அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பொற்கொல்லர் வகுப்பை சேர்ந்தவர். அவர் என்ன பண்றாரு பாருங்க, பாண்டுரங்க விட்டலனுடைய நாமத்தை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு உபாயம் செய்கிறாரு. என்னன்னா, ஒரு சிறிய மணி அதை ரெண்டு எடுத்துக்கிறாரு, ரெண்டு காதுலையும் தொங்க விட்டுக்கிறாராம். அவர் என்ன பண்றாரு, பிரதான வாயில் வழியா சென்றாக்கா பாண்டுரங்கனுடைய தரிசனம் நம்ம கண்ணுல பட்டுடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு வருவாராம் பாண்டுரங்க கஷேத்திரத்தையே. உன்னை நான் காண விரும்பல, என்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்துக்கும் சிவபெருமான் தான் காரணமா வச்சிருக்க, நான் வேற யாருக்கும் நான் இதை கொடுக்க மாட்டேன், வேற யாருக்கும் நான் கவனம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப உறுதியா இருக்காரு. பார்த்தார் பாண்டுரங்க விட்டலன், சரி இப்படியே போய்கிட்டு இருந்தா எப்படி, நாம ஒரு சின்ன திருவிளையாடலை நடத்தணும் இல்லையா, அதுக்கு ஒரு வழியை தேடுறாரு. அந்த ஊர்ல மிகப்பெரிய ஒரு வணிகன் இருந்தான், பெரிய செல்வந்தன். அவனுக்கு கல்யாணமாகி வெகு காலமாகியும் குழந்தை பேரு வாய்க்கவில்லை. அவனும் பல கஷேத்திரங்களுக்கும் போயிட்டு விண்ணப்பிக்கிறான் கடவுள்கிட்ட, எனக்கு ஒரு நல்ல மகனை கொடுக்க கூடாதா, இந்த பணத்தையெல்லாம் கட்டி ஆள்றதுக்கு ஒரு வாரிசு வேணும் இல்லையா, அதனால. ஆனா எல்லா தெய்வங்களும் அந்த வேண்டுகோளை நிராகரித்து விட்டன. எல்லாரும் ஒரு வழி சொல்றாங்க, ஐயா நீங்க ஏன் வேற ஊருக்கு போயிட்டு இன்னொரு தெய்வத்தை வணங்கணும், இங்க நின்னுக்கிட்டு இருக்காரு இல்லையா பாண்டுரங்க விட்டலன், அவர்கிட்ட நீங்க ரொம்ப மனசார வேண்டிக்க கூடாதா, அந்த ஆண்டவன் கண் திறந்து பார்ப்பார் இல்லையா, உங்களுடைய கோரிக்கையை ஏத்துக்குவார் இல்லையா, நீங்க போயிட்டு வேண்டிக்கோங்க அப்படின்னு வழி சொல்றாங்க. சரி, எல்லா இடத்துலையும் சுத்தியாச்சுது.
இங்கே நாம வேண்டிக்கலாம் அப்படின்னு வரான் அந்த வணிகன். வந்து பாண்டுரங்க விட்டலனை மனதார வணங்குறான். அந்த கோவிலே தவம் இருக்கிறான். சுவாமி, நீ கண்ணை திறந்து பார்த்து எனக்கு ஒரு நல்ல புத்திர பேரு கொடுக்க கூடாதா அப்படின்னு விடாமுயற்சியோடு வேண்டுறான். நீ கொடுத்து தான் ஆகணும், நான் வாங்கித்தான் ஆகணுன்ற நிலைமைக்கு வந்துட்டான். ரெண்டுல ஒன்று பார்த்துடலாமே, நீ கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு ரொம்பவும் மனமுருகி வேண்டிக்கிட்டு இருக்கான். சரி, நாம் கு கொடுத்துடலாம் இந்த வரத்தை அப்படின்னு பாண்டுரங்க விட்டலனும் முடிவு பண்ணியாச்சுது. இப்போ அவங்க மனைவி கருவுற்று ஒரு அழகான ஆண் குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. ரொம்பவும் சந்தோஷம் வணிகனுக்கு. தன்னுடைய பணத்தை வாரி இறைக்கிறான், சந்தோஷத்தை வெளிப்படுத்துறான், இனிப்பு பண்டங்களால நிரப்புறான் பல மக்களுடைய வயிற்றை, மனதையும் நிரப்புறான். ஏன்னா அவ்வளவு சந்தோஷம் அவனுக்கு. இதுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தான் அவன், எனக்கு ஒரு புத்திர பேரு கிடைக்காதா அப்படின்னு. இப்போ கொடுத்தாச்சுது. ஆனா அவனுக்கு ஒரு வேண்டுதல் இருந்தது, ஒரு சங்கல்பம் இருந்தது. என்னன்னா, பாண்டுரங்க விட்டலனுக்கு பொன்னரைஞான் கட்ட வேண்டும் அப்படின்னு, இடுப்புல ஒரு ஒட்டியான மாதிரி. அதுக்கு நவரத்னங்களை கொண்டு அழகா இழைச்சி, ஆனா பார்க்கிறவங்கெல்லாம் சொல்லணும், ஆஹா இப்படிப்பட்ட ஒரு ஆபரணத்தை நாம கண்ணால கூட பார்த்தது இல்லையே, எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு எல்லாரும் வியந்து பார்க்கிற அளவுக்கு நாம ஒரு அன்பளிப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறான். ஏன்னா அவனுக்கு தேவை கிடைச்சது இல்லையா, அதனால. ஆனா அதுக்கு தகுதியான நபர் அவன் தேர்ந்தெடுக்கணும் இல்லையா? ஒரு நல்ல பொற்கொல்லர்கிட்ட கொடுத்தாதானே பொண்ணு அழகான ஆபரணமா உருக்கி கொடுப்பாரு, செஞ்சு கொடுப்பாரு. அப்போ அந்த ஊர் முழுக்க விசாரிக்கிறானா, ஐயா இங்க ஒரு நல்ல பொற்கொல்லரை நீங்க காண்பிக்க முடியுமா? எனக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு பாண்டுரங்க விட்டலனுடைய மகிமையால, அவருக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைத்திருக்கிறேன், பொன்னரை நான் கட்ட வேண்டும் என்று, அதற்கு நீங்க ஒரு நல்ல பொற்கொல்லரை காண்பீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஊர் மக்கள் அத்தனை பேரும் யாரை கை காட்டுறாங்களாம்? ஐயா இந்த ஊர் முழுக்க ஒரே ஒரு பெயர் தான் பிரசித்தம், நரஹரி என்று ஒரு பொற்கொல்லர் இருக்கிறார், ரொம்ப அழகான வேலைப்பாடுகள்லாம் செய்வார், நவரத்னங்கள்லாம் நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா குந்தன் வேலையும் செய்வாரு, நீங்க அவரை போயிட்டு நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு ஆபரணத்தை அவர் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு கை காமிச்சு விடுறாங்க. இவனுக்கா ஒரே சந்தோஷமா போச்சுது, நாம ஒரு அழகான ஆபரணத்தை கொடுக்கலாம் அப்படின்னு. என்ன பண்றான், அதற்கு தேவையான பொண்ணையும் அவன் வாங்கிக்கிறான் தங்க கட்டிகளை. இப்போ நரஹரி கிட்ட வரான். அவர் என்ன பண்றாரு, ரெண்டு காதலையும் மணியை கட்டியிருக்காரு. யாராவது தப்பி தவறி கூட பாண்டுரங்கன்னு சொன்னா போதும் தலையை ஆட்டிடுவாரு. ஏன்னா விட்டலன்ற நாமம் அவர் காதுல விழக்கூடாது, அவ்வளவு கவனம் அவருக்கு. அங்க வந்து நிக்கிறான் இந்த வணிகன். ஐயா எனக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு. என்னன்னு கேட்கிறாரு. பாண்டுரங்க விட்டலன்னு சொன்ன உடனே அவர் தலையை எப்படி உழுக்கிறாராம்.
என்ன சொல்ல வந்தீங்க ஐயா, இப்ப சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாராம். அவருக்கு நான் ஒரு விண்ணப்பம் வச்சிருக்கேன், பொன்னரைஞ்சான் கட்டணும், அதுக்கு தேவையான தங்க கட்டிகளையும் நான் கொண்டு வந்திருக்கேன், நவரத்னங்களையும் கொண்டு வந்திருக்கேன், ரொம்ப அழகா நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை கொண்டு போய் நான் சமர்ப்பிப்பேன் அப்படின்னு சொல்றானா. இவருக்கா கோபம் வந்துடுச்சு. நீங்க என்னை பத்தி சரியா விசாரிச்சிங்களா, இந்த ஊர்ல என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கிறாரு நரஹரி. ஐயா நீங்க சிறந்த பொற்கொல்லர்னு சொன்னாங்க, அதை சொன்னாங்களே, நான் பாண்டுரங்க விட்டலனை பிடிக்கலன்னு சொன்னாங்களா? எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும் இல்லையா, அப்பவும் ஏன் இங்க வந்து நிக்கிறீங்க என் வாசல்ல அப்படின்னு துரத்தி விட பார்க்கிறாரு. ஆனா இவரா என்ன பண்றாரு, கெஞ்சி கேட்கிறாரு. ஐயா ஒரு சிறந்த ஆபரணத்தை நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், எல்லாரும் அதை பாராட்டணும்னு விரும்புறேன், நீங்க தவிர்த்திடாதீங்க ஐயா, கொஞ்சம் மனசு பண்ணுங்க அப்படின்னு தயவா கேட்கிறாரு. இவருக்கு ஒப்புக்கொள்ள மனம் கிடையாது நரஹரிக்கு. தப்பி தவறி கூட நாம விட்டலனுடைய ஆபரணத்தை செய்யக்கூடாது, நம்மளுடைய பேர் அதுல இருக்கக்கூடாதுன்ற உறுதியான எண்ணம் இவருக்கு. ஆனா இவரும் பிடிவாதம் பிடிக்கிறாரு, உங்களை விட சிறந்த ஆச்சாரி கிடையாது ஐயா, எப்படியாவது நீங்க தான் பெரிய மனசு பண்ணி பண்ணி தரணும் அப்படின்னு ரொம்பவும் இறைஞ்சுறாரு. சரி நான் செஞ்சு கொடுக்குறேன், ஆனா அளவு நீ தான் கொண்டு வரணும். பாண்டுரங்க விட்டலன் இருக்கான் இல்லையா, அவனுடைய இடுப்பு அளந்து கொண்டு வந்து கொடு. ஐயா எப்படி அளக்கிறதுன்னு எனக்கு தெரியாது ஐயா, அதை பத்தி எனக்கு ஒரு சிந்தனையும் கிடையாது அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு நூலை எடுத்து கொடுக்குறாராம். இதை கொண்டு போயிட்டு அளந்து கொண்டு வா, அதுக்கு ஒரு மார்க்கு பண்ணி கொண்டு வந்துரு, நான் அதுக்கு தகுந்தா போல உனக்கு நான் பொன்னரைஞ்சான் பண்ணி கொடுக்குறேன், அதில் அழகான நவரத்தனங்களை பதிச்சு குந்தன் வேலையும் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டாரு நரஹரி. ஏன்னா ஒரு வணிகன் வந்து நம்ம கிட்ட கெஞ்சுறாரு, நாம தான் செய்யணும், நாம தான் இறங்கி வந்தா என்ன ஆச்சுது, சரி செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு முடிவு பண்ணி ஆச்சுது. இப்ப பாருங்க பாண்டுரங்க விட்டலனுடைய மகிமைய செஞ்சுட்டாரா அழகா. அதை பூட்டுறதுக்கான ஒரு நல்ல நாளையும் தேர்ந்தெடுத்துடுறான் வணிகன். அவனுக்கா மனசு கொல்லா சந்தோஷம், ஆஹா நாம எப்படியும் ரொம்ப அழகான ஆபரணத்தை கொடுக்க போறோம் பாண்டுரங்க விட்டலனுக்கு, ஊர் மக்கள்லாம் பேசிக்க போறாங்க, நம்மளுடைய இந்த பொன்னரைஞ்சான் ரொம்பவும் அழகா இருக்குன்னு பல பேர் வந்து பார்க்க போறாங்க அப்படின்னு ஒரே சந்தோஷத்துல மிதக்கிறான். அதை எடுத்துக்கிட்டு வரான் பாண்டுரங்க விட்டலனுடைய ஆலயத்துக்கு. வந்து என்ன பண்றான், அர்ச்சகர்கிட்ட கொடுக்குறான். ஐயா இதை நீங்க இடுப்புல கட்டி விடுங்க பாண்டுரங்க விட்டலனுக்கு அப்படின்னு. அவரா கட்டி விடுறாரு. கட்டி விடும்போது என்ன பார்க்கிறாரு, ஐயா ஒரு நாலு இன்ச்சு கம்மியா இருக்கு ஐயா, பூட்ட முடியல, நிக்குது, எப்படி கட்ட முடியும் அப்படின்னு கொடுத்துடுறாரு திருப்பியும். இவனுக்கா மனசு சங்கடமா போயிடுது. ஏன்னா நாம வேண்டுதல் எல்லாம் வச்சிருக்கோம், இதை நாம தவறக்கூடாது இல்லையா, தெய்வ குற்றமாகி விடும் அல்லவா. அதனால என்ன பண்றான், வாங்கிக்கிட்டு வரான். ரொம்பவும் பூரிப்பா வந்தவனுடைய முகம் எப்படி இருக்கு இப்ப திரும்பி போகும் பொழுது ரொம்பவும் வாடி போயிடுது. நம்ம ரொம்ப ஆசையா வந்தோமே கொடுக்கலாம்னு, இப்படி தடைப்பட்டு போச்சுதே அப்படின்னு ஒரு கவலை. நேரா நரஹரியோட வீட்டுக்கு வரான். வந்து ஒரு வார்த்தை சொல்கிறான். ஐயா, நீங்கள் மிகச்சிறந்த பொற்கொல்லர்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப அழகான ஆபரணங்கள்லாம் செய்வேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்படி நாலு இன்ச்சு கம்மியாக போச்சுது ஐயா, எப்படி இதை பூட்ட முடியும் பொன்னரைஞ்சான அப்படின்னு சொல்கிறான். அப்போது நரஹரி விசாரிக்கிறாரு, ஐயா நான் கொடுத்த நூலுக்கு சரியாக தானே நீங்கள் மார்க் பண்ணி கொண்டு வந்தீங்க, அப்போ எங்கே தப்பு நேர்ந்ததுன்னு தெரியலையே, சரி கொடுங்க, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறான் நரஹரி. அப்போ அந்த வணிகன் சொல்கிறான், ஐயா ஒரு நாலு இன்ச்சு அதிகமாக வைக்கணுமா, அதை மட்டும் நீங்கள் நீட்டி கொடுத்துடுங்க, உங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக போயிடும் அப்படின்னு சொல்கிறான். நரஹரி சரி, இது எதடா வம்பா போச்சுது, நான் முதல்ல சொன்னேன்ல நான் செய்ய மாட்டேன்னு, நீதானே வற்புறுத்துன, இப்போ பாரு எப்படி இருக்கு அப்படின்னு. ஆனால் ஒரு பொற்கொள்ளராக தன்னுடைய வேலையை செய்யணும் இல்லையா, ஏன்னா கை நீட்டி அவர் அதுக்காக காசு வாங்கிட்டார் இல்லையா. ஒரு நாள் முழுக்க அவர் வேலை செய்கிறாரு, திரும்பவும் நீட்டி கொடுக்குறாரு ஒரு நாலு இன்ச்சு. மறுநாள் வராரு அந்த வணிகன், நரஹரி கிட்ட இருந்து அந்த பொன்னரைஞான வாங்கிக்கிட்டு போறாரு. இப்போ அவருக்கு சந்தோஷமா போச்சுது, ஆஹா நாம மறுபடியும் நல்லபடியா கொண்டு வந்துட்டோம் பொன்னரைஞான, விட்டலனுடைய இடுப்புல பூட்ட போறோம் அப்படின்னு புறப்பட்டு போகிறார். அங்க போன உடனே பாருங்க, அர்ச்சகர்கிட்ட மறுபடியும் கொடுக்குறாரு ஆலயத்துல. இப்போ அர்ச்சகர் பூட்டி பார்க்கிறாரு, ஐயா என்ன ஐயா வேலை செஞ்சிருக்கீங்க, ரொம்பவும் தொல தொலன்னு இருக்கே, எப்படி பூட்ட முடியும் இத, என்ன ஐயா வேலை செய்யறீங்க நீங்க, ஒரு வேண்டுகோள்னு வச்சிங்கன்னா அதை சரியா வர பூர்த்தி செய்ய மாட்டீங்களா, இப்படித்தான் நீங்க அவமதிப்பீங்களா கடவுளை அப்படின்னு ரொம்பவும் கோபமா சொல்லிடுறாரு அர்ச்சகர். வணிகனுக்கா சொல்ல முடியாத துக்கமா போச்சுது. திரும்ப திரும்ப இதே மாதிரி நிகழுதே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு, ஏதோ தெய்வ அபராதமா அப்படின்னு என்ன பண்றாரு, திரும்பவும் ஓடுறாரு நரஹரியை தேடி. நரஹரியா பார்க்கிறாரு, ஐயா உங்களுக்கு இப்ப என்னதான் வேணும், ஏற்கனவே ஒரு தடவை நான் நீங்க சொன்னா போல சரி பண்ணி கொடுத்துட்டேன் இல்லையா, திரும்பவும் என்ன உங்களுக்கு கம்ப்ளைண்ட் அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப என்ன சொல்றாரு பாருங்க அந்த வணிகன், ஐயா நீங்க சரி பண்ணி கொடுத்தீங்களோ இல்லையோ எனக்கு சரியா தெரியல ஐயா, ஆனா அர்ச்சகர்கிட்ட பூட்ட சொன்னாக்கா தொல தொலன்னு இருக்குன்னு சொல்றாரு, பூட்ட முடியலன்னு சொல்றாரு, இடுப்புல நிக்க மாட்டேங்குதான், கழண்டு விழுந்துடுதான், நீங்க மறுபடியும் இதை குறைச்சு கொடுக்கணும் அப்படின்னு. நரஹரிக்கா ஒன்றும் புரியல. ஏன்னா இது வரைக்கும் தப்பு நேர்ந்தது கிடையாது அவருடைய தயாரிப்புகள்ல, ரொம்ப அருமையா செஞ்சு கொடுப்பாரு. அவர் ஒரு காதணி செய்து கொடுத்தார் என்று சொன்னால் அத்தனை பேரும் அதை பாராட்டும் விதமாகத்தான் இருக்கும், குறை சொல்லும்படியாக ஒன்றும் காணாது. ஆனா இப்ப என்னன்னு தெரியலையே, நம்ம தொழில் செய்யறதுல ஏதாவது தவறு நேர்ந்திருக்குமா, இல்ல அளந்து கொண்டு வர சொன்னோம் இல்லையா, அங்க ஏதாவது பிழை நேர்ந்திருக்குமா, என்ன காரணம்னு தெரியலையே, ஏன் இப்படி மறுபடியும் மறுபடியும் இது நம்மகிட்டே வருது இந்த பொன்னரைஞ்சான், ஏன் பூட்ட முடியல, ஒரு தவறுனா அதை கண்டுபிடிக்கணும் இல்லையா ஒரு சிறந்த தொழில்நுட்ப வல்லுநர். அப்போ அவர் என்ன பண்றாரு, சரி இது சரிப்பட்டு வராது போல இருக்கு ஐயா, நானே நேர்ல வந்து பார்த்து சரி பண்ணாதான் அது ஒழுங்கா இடுப்புல உட்காரும் போல இருக்கே அப்படின்னு. ஆனா இவருக்கு தான் ஒரு சங்கல்பம் இருக்கு இல்லையா? ஊர் முழுக்க பாண்டுரங்க விட்டலனுடைய பக்தர்களாக இருந்தாலும் நான் நேர்ல போய் பார்க்க மாட்டேன்னு தானே இவர் வைராக்கியமா இருக்கிறாரு. சிவனை தவிர யாரையும் நான் கண்ணெடுத்தும் பார்க்க மாட்டேன்னு தானே இவர் உறுதியா இருக்காரு. இப்போ இந்த பக்திக்கு வந்த சோதனையா தானே இது இருக்கு. என்ன பண்றாரு? ஐயா என்னால நேர்ல வர முடியாது, மறந்தும் கூட நான் இந்த தவறை செய்ய மாட்டேன், நீங்க வேற பொற்கொள்ளரை பார்த்துக்கோங்க, என்னால முடிஞ்சதை நான் செஞ்சு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு நரஹரி. இப்ப பாருங்க, வணிகன் ரொம்பவும் கெஞ்சுறான். ஐயா எனக்கு கிடைக்க முடியாத பொக்கிஷம் கிடைச்சிருக்கு, ஒரு நல்ல ஆண் குழந்தை பிறந்திருக்கு, அதை கொண்டாடணும்னு நினைக்கிறேன், ஒரு சங்கல்பம் செஞ்சுக்கிட்டேன், அதை நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன், ஆனா அதை சரி பண்ண முடியலையே என்னால, பொன்னரைஞான நீங்க தான் அழகா அளவெடுத்து நீங்க கொடுக்கணும் தயாரிச்சு அப்படின்னு ரொம்பவும் மன்றாடுறாரு. ஆனா இவரா என்ன சொல்றாரு? ஐயா நான் இறந்தாலும் இறப்பனே தவிர ஒரு தடவையானும் பாண்டுரங்க விட்டலனுடைய முகத்துல விழிக்க மாட்டேன் ஐயா, நீங்க என்னை விட்டுடுங்க, தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாரு நரஹரி. அப்போ வணிகன் சொல்றான், ஐயா உங்களுடைய சங்கல்பந்தான் என்ன, நீங்க கண்ணை திறந்து பார்க்க மாட்டீங்க அவ்வளவுதான் என்ன, ஒன்றும் வேண்டாம், நீங்க ஆலயத்துக்குள்ள வாங்க, கருவறைக்குள்ள சென்று அளவெடுக்கும் போது நான் கண்ணை கட்டிடுறேன் ஐயா, இப்போ இன்ச்சு டேப்பு உங்க கையில தானே இருக்கும், நீங்க அளந்துக்கோங்க, பார்க்கக்கூடாதுன்னு தானே உங்களுக்கு சங்கல்பம், அளக்கக்கூடாதுன்னு ஏதாவது சங்கல்பம் இருக்கா என்ன? சரி இந்த ஒரு கோட்பாடு சரியா தானே இருக்கு, சரி கிளம்பலாம் அப்படின்னு. அப்போ ஊர் மக்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமா பார்க்கிறாங்களாம், இது ஏதடா ஒரு அதிசயம், மறந்தும் கூட இவர் பாண்டுரங்க விட்டலனுடைய ஆலயத்துக்குள்ள வந்ததே கிடையாது. ஏன்னா தன்னுடைய பட்டறை இருக்கு இல்லையா, அந்த கடைக்கு போகும்போது கூட நேரா போக மாட்டாராம், பாண்டுரங்க விட்டலனுடைய தரிசனம் கிடைக்கும்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு போவாராம் ஆலயத்தை. அப்படிப்பட்ட ஒரு சிவபக்தரு இன்னைக்கு ஆலயத்துக்குள்ள வரப்போறாருன்னு சொன்னவொன்னே அர்ச்சகர் உட்பட பக்தர்களும் பார்க்கறாங்களாம் ரொம்ப ஆச்சரியத்தோட. இப்போ கிட்ட வந்துட்டாரு, கருவறைக்குள்ள போகணும். அப்போ வணிகனை கூப்பிடுறாரு நரஹரி, ஐயா சீக்கிரமா கண்ணை கட்டி விடுங்க, என்னால இதெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு. அவன் என்ன பண்றான், சரி நம்ம வேண்டுதல் நிறைவேறணும்னா வேற வழி கிடையாதே, என்ன பண்றான், ஒரு கருப்பு துணியால கண்ணை கட்டிடுறான். இப்போ கூடவே வரான் கருவறைக்குள்ள. அர்ச்சகரும் பார்க்கிறாரு, எல்லாரும் இந்த பாண்டுரங்க விட்டலனை கண்ணார தரிசிக்க மாட்டோமான்னு எவ்வளவு பேரு எத்தனையோ பல கிலோமீட்டர் தூரத்துல இருந்து கடந்து வந்து பார்த்துட்டு போறாங்க. பல யாத்ரிகர்கள் வந்து முக தரிசனம் கிடைக்காதா, பாத தரிசனம் கிடைக்காதான்னு ரொம்பவும் ஆவலோடு வராங்க. ஆனா இதே ஊர்ல இருந்துகிட்டு இவன் பார்க்கவும் மாட்டேன்றான் கண்ணெடுத்து. இப்போ பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சாலும் அதையும் இவன் என்ன பண்றான், கருப்பு துணியால கட்டிக்கிட்டு வரானே, இதை என்னன்னு நாம சொல்றது, பைத்தியக்காரத்தனம்னு சொல்றதா இல்ல இத பக்தியோட செயல்பாடுன்னு சொல்றதா அப்படின்னு பேசிக்கிறாங்களாம்.
இப்போ உள்ள வந்துட்டானா நரஹரி, கண்ணை கட்டியாச்சுது, கையில இன்ச்சு டேப்பு இருக்கு. என்ன பண்றான் அவன்? இடுப்புல கையை வைக்கிறான். அர்ச்சகர் சொல்றாரு, அதாப்பா இங்கதான் இருக்கு, கையை எடுத்து கொடுத்துடுறாங்க விக்கிரகத்துல. இடுப்புல கையை வைக்கிறான். கையை வச்சு அளக்கலான்னு எடுத்துட்டு வரான் முன்னாடி. அப்போ ஏதோ பாம்பு ஊர்றா போல ஒரு அவனுக்கு ஒரு உணர்வு தோன்றுது. பாம்பு இருக்குன்னு சொன்னா அது சிவபெருமான் தானே கட்டிக்கிட்டு இருப்பாரு இடுப்புல எல்லாம். ஒரு கால் பொய் சொல்றாங்களா யாராவது நம்ம கிட்ட? யாராவது விளையாடி பார்க்கறாங்களோ? நாம பாண்டுரங்க விட்டலனை பார்க்க கூடாதுன்னு தானே இருக்கோம் வைராகியத்தோட. ஒரு கால சிவபெருமானை நிக்க வச்சுட்டு பாண்டுரங்க விட்டலன்னு நம்மளை ஏமாத்த பார்க்கறாங்களா அப்படின்னு இவருக்கு ஒரு சந்தேகம். சரி, வந்தது வந்துட்டோம், அதை நாம செக் பண்ணி பார்த்துடலாம் இல்லையா? என்ன பண்றாரு, ஒரு கையை அப்படியே மேலே கொண்டு போறாரு, தோலுக்கு மேல. தோல் மேலேயும் கழுத்துல ஒரு பாம்பு ஊர்றா போல திரும்பவும் ஒரு உணர்வு தோன்றுது. பொய்யா இருக்க முடியாது இல்லையா, நாம தான் நிதர்சனமா பார்க்கிறோம் இல்லையா, நமக்கு என்ன அவ்வளவு கவனக்குறைவாவா இருக்கிறோம் அப்படின்னு. இப்போ ஜடாமுடியும் அவர் கண்ணில் தெரியுது. ஏன்னா கண்ணில் அவன் பார்க்கலனாலும் தொட்டு தடவி அந்த உணர்வு தெரியுது. ஜடாமுடி இருக்கு, மான் இருக்கு, மழு இருக்கு, நெருப்பும் தெரியுது அவனுக்கு கையில வச்சுட்டு இருப்பாரு இல்லையா, பாம்பும் தெரியுது. ஜடாமுடி மேல பிறை சூடி இருப்பார் இல்லையா சிவபெருமான், அதுவும் அவன் கண்ணில் த தட்டுப்படுது. அவனுக்கு ஆச்சரியமா போச்சுது, உண்மையாவே ஏமாத்துறாங்களா, என்ன நடக்குதுன்னே தெரியலையே. கையை வச்சு பார்த்தாக்கா பாம்பு ஊர்றா போல இருக்கு, அப்படியே தோலுக்கு மேல கொண்டு வந்தாக்கா ஜடாமுடி இருக்கு, சூலம் இருக்கு, பிறை இருக்கு. அப்போ நம்மள ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்களோ இந்த வணிகன், அதுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கானோ அப்படின்னு ஒரு யோசனை. சரி, இப்ப என்ன கெட்டு போச்சுது, கொஞ்சமா கண்ணை திறந்து பார்த்துட்டு இது சிவபெருமானா இல்லை பாண்டுரங்கனான்னு நாம சோதனை பண்ணி பார்த்துடலாமே. ஒரே ஒரு கண்ணை கொஞ்சமா திறந்து பார்க்கறானா. திறந்து பார்த்தாக்கா பாண்டுரங்க விட்டலன். நமச்சிவாயா, நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு மறுபடியும் கண்ணை மூடிக்கிறானா. பார்க்கக்கூடாதுன்னு தானே நினைச்சோம், தரிசனம் கிடைக்கக்கூடாதுன்னு தானே நினைச்சோம், இது ஏதடா ஒரு பைத்தியக்காரத்தானா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்றான், கண்ணை மூடிக்கிறான். திரும்பவும் என்ன பண்றான், இடுப்புல கையை வைக்கிறான். அளவெடுக்கணும் இல்லையா, அதுக்கு தானே வந்திருக்கான் அவன். கையை வச்சு பார்த்தாக்கா மறுபடியும் பாம்பு நெளியுதான். இவனுக்கா அதை எப்படியாவது உறுதிப்படுத்திக்கணுன்ற எண்ணம் வந்துருச்சு. வைராகியமெல்லாம் போன இடம் தெரியல, பறந்து போச்சுது. இப்போ நிக்கிறது எதிர்க்க பாண்டுரங்க விட்டலனா இல்ல சிவபெருமானா நாம பார்த்துட்டு தான் போயாகணும், இல்லைன்னா அவனால தூங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய சோதனையா போச்சுது.
சரி, ஆனது ஆச்சுது, நாம கண்ணை திறந்தே பார்த்துடலாம், ரெண்டு கண்ணையும் திறந்து அப்படின்னு ரெண்டு கண்ணையும் திறந்து பார்த்தாக்கா பாண்டுரங்க விட்டலன் சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாரு, இடுப்பு மேலே கையை வச்சுக்கிட்டு. இவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா எல்லாரும் இந்த தரிசனத்துக்காக எப்படிலாம் ஏங்குறாங்க, ஆனா இப்போ எதிர்க்க நிற்கிறது பாண்டுரங்க விட்டலன் தானா? அப்போ நாம பார்த்தது பொய்யா, உணர்ந்தது பொய்யா, கையில தட்டுப்பட்டது பொய்யா? பிறைச்சந்திரன் நாம கையால நாம தொட்டு உணர்ந்தோமே, மான் மழுவெல்லாம் நமக்கு தென்பட்டதே, அது அத்தனையும் பொய்யா நமக்கு அப்படின்னு ஒரு கணம் யோசிக்கும் பொழுது அதே விட்டலன் சிவபெருமானாக காட்சி அளிக்கிறானா. இவனுக்கு புரிஞ்சு போச்சுது, நாம பேதம் பார்த்தது எவ்வளவு பெரிய தவறு. தெய்வத்தை இப்போ நாம பேதம் பார்க்கலாமா, பிரிக்கலாமா? சங்கர் நாராயணன் என்று எதற்கு பெயர் வைக்கிறார்கள்? சிவனும் விஷ்ணுவும் ஒன்று என்பதை நமக்கு தெரிவிக்கத்தானே அப்படி பெயரே வைக்கிறார்கள். நாம ஏன் இப்படி பேதம் பார்க்கணும்? எவ்வளவு பெரிய அறியாமை. இத்தகைய ஞானத்தை யார் கொடுத்தார்கள் நமக்கு? பாண்டுரங்க விட்டலன் அல்லவா? எவ்வளவு பெரிய சந்தோஷம் அவனுக்கு. காலில் விழுந்து வணங்குறானாம். எனக்கு இத்தகைய ஒரு அற்புத தரிசனத்தை கொடுத்தாய் அல்லவா, எத்தகைய ஒரு பேறு பெற்றேன் நான். பொற்கொல்லனாக இருந்தும் இதே ஊரில் நான் வசிச்சாலும் உன்னை வந்து பார்க்க மாட்டேன்னு எவ்வளவு தப்பான அபிப்பிராயம் கொண்டிருந்த, அதை நீ மாற்றி அமைச்சிட்ட இல்லையா? எத்தனை கோடி நன்றிகள் சொன்னாலும் இதற்கு உரியதாகுமா நமக்கு? நீங்க பார்க்கலாம், நடமாடும் தெய்வம்னு நாம சொல்லுவோம் காஞ்சி மகா பெரியவரை. சந்திர மௌலீஸ்வரர் மேல அவருக்கு அளப்பரிய பக்தி இருந்தது. ஆனா அதே மகா பெரியவா வரதராஜ பெருமாள்னு சொல்லுவோம் இல்லையா காஞ்சிபுரத்துல, அவர் மேலேயும் ஈடுபாடு கொண்டிருந்தாராம். ஒரு பெரிய மகான், ஒரு ஆச்சாரியராக இருக்கக்கூடியவர், ஜெகத்குரு, அவருக்கே அந்த பேதம் பார்க்கக்கூடிய தன்மை இல்லையே. நாம ஏன் இதை பார்த்துக்கிட்டு இருக்கணும்? இதை ஏன் நம்ம கொண்டாடணும்? நான் ஒரே தெய்வத்தை தான் கொண்டாடுவேன், பிற தெய்வத்தை கண்ணெடுத்தும் பார்க்க மாட்டேன்னு ஏன் இப்படி ஒரு தப்பான அபிப்பிராயம் நாம வச்சுக்கிட்டு இருக்கணும்? எத்தகைய ஒரு அறியாமை இது. நமக்கு இது நீங்கிடுச்சு இல்லையா? யார் நீங்க வைத்தார்கள்? இந்த ஞான சூரியனாக விளங்கக்கூடிய பாண்டுரங்க விட்டலன் அல்லவா? அவனுக்கு நாம பெரிய நன்றி சொல்லணும் இல்லையா? இது நரஹரியுடைய பக்தியின் வெளிப்பாடு, ஞானத்தின் வெளிப்பாடு. இதை நாம் ஒத்துக்கணும் இல்லையா? எவ்வளவு பெரிய அற்புதம் இது. பாண்டுரங்க விட்டலன் பெரிய கஷேத்திரம், அங்கே அவருடைய நாமம் மிகவும் மகிமை மகிமை வாய்ந்தது. பாண்டுரங்க விட்டலா என்றுதான் அவர்கள் மிகவும் கரகோஷம் எழுப்புவார்கள். ஒரு பிரம்மோற்சவம் கொடியேத்தனா கூட அந்த ஊர்ல அவன் என்ன பண்ணுவான், பத்து நாள் வெளியே போயிடுவான். அந்த ஊர்ல அந்த கோஷத்தை நான் கேட்கவும் கூடாது, பகவானை கண்ணெடுத்து பார்க்க கூடாதுன்னு எவ்வளோ பெரிய அறியாமையில இருந்தான். இப்போ இது அத்தனையும் நீங்கி விட்டது. இப்போ என்ன பண்றான், சிவனும் ஹரியும் ஒன்று என்ற கொள்கைக்கு அவன் வந்து விட்டான். ரொம்பவும் சந்தோஷத்தோடு அவன் வெளியே வந்து ரொம்பவும் அழகான ஒரு பொன்னரைஞ்சான அவன் கொடுக்குறான் வணிகனுக்கு. அவனும் அதை ரொம்பவும் பக்தியோட சமர்ப்பிக்கிறான் பாண்டுரங்க விட்டலனுக்கு. இது நரஹரியினுடைய பக்தியின் செயல்பாடு.
நாமும் இத்தகைய அன்பர்களின் பக்தர்களின் கதைகளை கேட்டு மனத்தெளிவு பெறுவோம். மீண்டும் சந்திப்போம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.